கண்ணியமானவர்களே, கண் இமைக்கும் நொடி பொழுதில் உங்களுடைய தேவைகள், உங்களுடைய துஆக்களை நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அமல் ஒன்றை தான் இந்த ஒரு காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு உலகத்தில் வாழக்கூடிய முஸ்லிமான மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா, தன்னுடைய தேவைகள், தன்னுடைய துஆக்கள் அல்லாஹ்விடத்துல கபூலாக்கப்பட்டுச்சா இல்லையா? நம்ம எவ்வளவுதான் இபாதத் செஞ்சு அமல் செஞ்சு அல்லாட்ட துஆ கேட்டாலும் அல்லாஹ் நம்முடைய துஆவை மட்டும் கபூலே ஆக்குவதில்லையே. காரணம் என்ன? இன்னும் அல்லாஹ் என்னுடைய துஆவை கபூலாக்கணும்னா நான் என்ன செய்யணும் இப்படின்னு சொல்லி தான் நிறைய நபர்களுக்கு குழப்பம், பிரச்சனை. இதெல்லாம் விடுங்க, அல்லாஹ் தாலா உங்களுடைய தேவைகள், உங்களுடைய துஆக்கள் நீங்கள் கேட்ட உடனேயே கண் இமைக்கும் நொடி பொழுதுல உங்களுக்கு நிறைவேற்றி தர வேண்டும் அப்படின்னா ஒரு சக்தி வாய்ந்த ஒரு அமலை தான் இன்றைக்கு நான் சொல்ல போகிறேன். இந்த அமலை மட்டும் நீங்கள் செஞ்சுட்டு அல்லாட்ட நீங்கள் கையை தூக்குனா போதும், உங்களுடைய கையை நீங்கள் கீழே விடுவதற்குள்ள அல்லாஹ் தாலா உங்களுடைய எவ்வளோ பெரிய ஹாஜத்தாக இருந்தாலும் அந்த தேவையை அல்லாஹ் உங்களுக்கு நிறைவேற்றி தந்துடுவான். என்ன சொன்னால், பல நபிமார்கள் பல நேரங்களில், பல சிரமமான நேரங்களில், பல பிரச்சனையான நேரங்களில், மகிழ்ச்சியான நேரங்களில், வெற்றியான நேரங்களில், துக்கமான நேரங்களில், எல்லா நேரங்கள்லையும் உலகத்தில் வாழ்ந்த நபிமார்கள் ஓதிய ஒரு அமல் தான். இந்த அமலை மட்டும் நீங்கள் செய்து பாருங்க. இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்கள்கிட்ட அதிகமாக ஓத சொல்லி எச்சரிக்கப்பட்ட ஒரு அமல். இன்னும் சஹாபாக்கள் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்பும் ஓதக்கூடிய ஒரு அமல். இன்னும் யார் யாருக்கெல்லாம் எந்தெந்த சஹாபிக்கெல்லாம் தேவை இருக்குதோ அந்த சஹாபியெல்லாம் தேவை நிறைவேற்றப்படுவதற்கு வள வளமையாக இன்னும் அதிகமாக செய்த ஒரு அமல். இந்த ஒரு அமல் ஒன்று போதும், அல்லாஹு தாலா இந்த உலகத்தையே உங்களுடைய காலடியில் கொண்டு கொண்டு வந்து போட்டுருவான். இன்னும் அல்லாஹ்விற்கு ரொம்பவும் பிடிச்ச அமல் இந்த ஒரு அமல். இந்த ஒரு அமல் ஒன்று இருந்துச்சு அப்படின்னா உலகத்தில் நீங்கள் யாரிடமும் போய் தேவை நிற்க வேண்டிய தேவையில்லை. இந்த அமல் நினச்சிச்சுன்னா உங்களை பணக்காரனாகவும் மாற்றும், உங்களை மிகப்பெரிய செல்வந்தராக மாற்றும், இன்னும் மக்களுக்கு மத்தியில் உங்களுக்கென்று ஒரு அந்தஸ்தை ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த அமல். இன்னும் உங்களுக்கு எதெல்லாம் ஆசைப்படுறீங்களோ, எதெல்லாம் விருப்பப்படுறீங்களோ, இதெல்லாம் எனக்கு நடந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் உங்களுடைய தேவைகளை அப்படியே நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு அமல். இன்னும் இந்த ஒரு அமல் எந்த அளவிற்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஆயுதம் அப்படின்னு சொன்னால், அல்லாஹ்வையே நம்ம அல்லாஹ்வையே நாம் கேட்கக்கூடிய துஆக்களை நிறைவேற்றி தர வைக்கக்கூடிய ஒரு அமல். அல்லாஹ்வே நிறைவேற்றி தந்துடுவான். என் அடியான் இதை ஓதிட்டான்ப்பா, என் அடியானுக்கு இதை கொடுத்தே ஆகணும் அப்படின்னு அல்லாஹ்வையே நிறைவேற்றி தர வைக்கக்கூடிய ஒரு அமல் கூட சொல்லலாம். காரு வாங்கன்னு ஆசைப்படுறீங்க, நீங்கள் சொந்தமாக வீடு வாங்கன்னு ஆசைப்படுறீங்க, நீங்கள் சொந்தமாக இவரை எப்படியாவது ஹலாலான முறையில் நிக்கா முடிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க, அல்லது நீங்கள் என்னென்னலாம் ஆசைப்படுறீங்களோ, இந்த உலகத்தில் இதெல்லாம் நடந்தால் எனக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்கள் எதெல்லாம் ஆசைப்படுறீங்களோ அதை அனைத்தையும் உங்களுக்கு நிறைவேற்றி தரும். அது எப்படின்னா ஒரே செகண்டில் நீங்கள் துவா கேட்டுட்டு உங்கள் கையை கீழே விடுவதற்குள்ள கண்டிப்பாக நிறைவேற்றப்படும். இந்த அமலை மட்டும் நீங்கள் ஒரு தடவை செஞ்சு ருசி கண்டுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன், மவுத்து வரையும் இந்த அமலை நீங்கள் விடவே மாட்டீங்க. அந்த அளவிற்கு பவர்ஃபுல்லான ஒரு அமல். இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் செய்த ஒரு அமல். இந்த ஒரு அமலினுடைய ஸ்பெஷல், இந்த அமல் எப்படிப்பட்ட ஒன்று அப்படின்னு கேட்டால், இந்த அமல்கள் இந்த திக்ர்கள் எதன் காரணமாக வந்தது அப்படின்னு கேட்டால், பல நபிமார்கள் உலகத்தில் வந்திருப்பாங்க. அந்த பல நபிமார்கள் அவர்களினுடைய கஷ்டமான நேரத்தில், துன்பமான நேரத்தில், இன்னும் சந்தோஷமான நேரத்தில், இன்னும் அவர்களினுடைய மரணத்தினுடைய இறுதி நேரத்தில், இன்னும் அல்லாஹ்விடத்தில் உதவி கேட்ட நேரத்தில், இன்னும் அல்லாஹ்விடத்தில் இந்த ஒரு அடியார்களுக்கு இந்த உம்மத்தினருக்கு அழிவை கொடு அப்படின்ற கேட்ட நேரத்தில், இப்படி எல்லா நேரங்கள்லையும் எல்லா நபிமார்களும் கேட்ட துவாக்கள் தான். அந்த துவா தான் நாற்பது ரப்பனா துவாக்கள். இந்த நாற்பது ரப்பனா துவாக்கள் ஓதுவதற்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். அதை சிரமம் பார்க்காம நீங்கள் ஒரே ஒரு நாள் உட்கார்ந்து ஒரே அமர்வில் அல்லாஹினுடைய சிந்தனையோடு உங்கள் தேவைகள் நிறைவேற்றப்பட வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தோடு நீங்கள் ஒரே ஒரு நாள் இந்த அமலை, இந்த நாற்பது ரப்பனா துவாக்களையும் ஓதி முடிச்சுட்டு உங்களுடைய தேவைகளை அல்லாட்ட கேட்டு பாருங்கள். அல்லாஹ் தாலா உங்களுடைய தேவைகளை இன்ஷா அல்லாஹ் ஒன் டேஸ் ஒன் டேஸில் நீங்கள் கேட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரத்தில் அல்லாஹ் தாலா உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றி தந்துடுவான். இந்த நாற்பது ரப்பனா துவாக்களினுடைய அரபி தெரியாதவர்களுக்கு சில நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கமெண்ட் பாக்ஸ்லேயும் என்னுடைய தமிழை பின் பண்ணி வைக்கிறேன். அப்படியும் வீட்டில் புக்ஸ் இருக்கக்கூடியவங்க, இன்னும் உங்கள் வீட்டில் கிதாப் இருக்கக்கூடியவங்க அதை பார்த்து இன்ஷா அல்லாஹ் ஓதுங்க. ஆக கண்ணியமானவர்களே, இந்த நாற்பது ரப்பனா துவாக்களை யாரெல்லாம் ஓதி அல்லாஹ்விடத்தில் தன்னுடைய ஹாஜத்தை கேட்குறாங்களோ அவர்களினுடைய அனைத்து ஹாஜத்துகளையும் அல்லாஹ் தஆலா நிறைவேற்றி தருவானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இந்த காணொலி தாங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.